முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு விமானப்படை முகாம் அமைந்துள்ள தமது காணிகளை விடுவிக்க கோரி மக்கள் ஆரம்பித்த உண்ணாவிரத போராட்டம் இன்று பதினாறாவது நாளாக தொடர்கிறது.
கேப்பாப்புலவு பிலக்குடியிருப்பு மக்கள் தமது காணிகளை விடுவிக்க கோரி கடந்த மாதம் முப்பத்தோராம் திகதியிலிருந்து போராட்டத்தை ஆரம்பித்தனர். வெயில் குளிர் பாராது பகல் இரவாக விமானப்படை தளத்திற்கு முன்பாக மக்கள் தமது சொந்த காணிக்கான உரிமை போராட்டத்தில் இன்று பதினாறாவது நாளாகவும் ஈடுபட்டுள்ளனர். பிலக்குடியிருப்பு பகுதிக்கு இன்றைய தினம் மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரசேகரன் சென்றிருந்தார்.
மைத்திரியிடமும் ரணிலிடமும் பேசி பிரச்சனைகளை தீர்ப்பதற்குத்தான் உங்களை இவர்கள் வாக்களித்து எம்பிகளாக அனுப்பியிருக்கின்றார்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக அனுப்பியிருக்கின்றார்கள். அதனால் உங்களது வாய்கள் சரியான முறையில் பேசுமாக இருந்தால், உங்களது நடவடிக்கைகள் சரியான முறையில் இயங்குமாக இருந்தால், நிச்சயமாக இன்று பதினாறு நாட்களாக இந்த மக்கள் இவ்வாறான வேதனையில் வந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இந்த நிலையில் கேப்பாப்புலவு காணி விடுவிப்பு தொடர்பில் மீள்குடியேற்ற அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் ஜனாதிபதியுடன் நேற்று சந்தித்து கலந்துரையாடியதுடன் காணிகளை விடுவிப்பது தொடர்பிலான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி இதன்போது இராணுவத்தினருக்கு பணிப்புரை வழங்கியிருந்தார். எவ்வாறாயினும் தமது சொந்த காணியில் குடியேறும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என பிலக்குடியிருப்பு மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை பிலக்குடியிருப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் புதுக்குடியிருப்பு இராணுவ முகாமை அகற்றக் கோரியும் புதுக்குடியிருப்பு மக்கள் பதிமூன்றாவது நாளாகவும் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் இரண்டாவது நாளாகவும் புதுக்குடியிருப்பு மக்கள் சுழற்சி முறையிலான உண்ணாவிரதத்திலும் ஈடுபட்டுள்ளனர்.
வாரியல் போரியல் யாரோ வருகினோம் போகினோம், எங்களுக்கு யாரெண்டும் விளங்காம இல்லை, எல்லாம் தருபடம் என்று சொல்லி போட்டு போனால் காணுமோ? நாங்கள் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கிறது? இதை பற்றி நீங்கள் எப்போ முடிவெடுக்க போறீங்க, எப்போ முடிவு தருவீர்கள்? அதோட நாங்கள் விட்டுட்டு போகிற ஆக்களும் இல்லை.
இதேவேளை முல்லைத்தீவு மாவட்ட செயலக வளாகத்தில் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் வடமாகாண கல்வி அமைச்சர் ஆகியோருக்கு இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது.
வடமாகாணத்தின் ஐந்து மாவட்டங்களும் ஒன்று சேர்ந்து தொடர் போராட்டங்களை நடத்துவதாக முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் தொடர் போராட்டம் ஒட்டுமொத்தமாக கேப்பாப்பிலவு, பிலக்குடியிருப்பு, புதுக்குடியிருப்பு காணிகள் ஒட்டுமொத்தமாக விடுவிக்கப்படும் வரை தொடரும்.
இதேவேளை பிலக்குடியிருப்பு மக்களால் உரிமை கோரப்படும் விமானப்படை முகாம் அமைந்துள்ள காணியை விடுவிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளனவா என விமானப்படை பேச்சாளர் குரூப் கேப்டன் கிஹான் செனவிரத்னவிடம் Newsfirst வினவியது. விமானப்படை முகாம் அமைந்துள்ள காணியை விடுவிப்பது தொடர்பில் எவ்வித ஆலோசனைகளும் விமானப்படைக்கு கிடைக்கவில்லை என்ற போதிலும் அது தொடர்பான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார்.